Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய 800 மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுக்கியில் 800 ஏசி மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2004ங்க, கடைசியில் தான் வந்து எடுத்திருக்காங்க. 30ஆம் தேதி 12வது மாதம் 2004 கடைசியில் தாங்க எடுத்திருக்காங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஓனர் 2 ஓனர். டயர் எல்லா டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. Engine MPFI engine, AC model வண்டி தாங்க. சீட் கவர் வந்து தெளிவான சீட் கவர் வந்து இருக்குங்க. ஃபுல் மேட் அண்ட் கட் மேட்டெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஆடியோ சிஸ்டமும் பார்த்தீங்கன்னாலும் தெளிவாக உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் மெயின் கிளாஸ் தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவுமே வந்து இல்லை. வண்டி தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த மாருதி சுசுகி 800 ஏசி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 91,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 91,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் 800 ஏசி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.